வெளியழகு மாங்காய், உள்ளழகு தேங்காய். கனிகளிலே வெளியழகு ஆப்பிள், உள்ளழகு பலா. பறவைகளிலே வெளியழகு மயில், உள்ளழகு குயில். ஆடும்போது மயிலழகு, பாடும்போது குயில் அழகு, ஓடும் போது மானழகு, பாயும் போது புலி அழகு, மேயும் போது பசு அழகு, மெல்லும் போது தாம்பூலம் அழகு, சொல்லும் போது சொல்லும் போது நண்பர்களே நம்முடைய தமிழ்தான் அழகு என்று அழகாக ரசித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே, எதிரணியிலிருந்து அன்னலட்சுமி வந்து பேசுச்சு. அன்னலட்சுமி, அதிகமா பேசுற வாயும் ரோட்ல சுத்துற நாயும் கட்டாயம் ஒரு நாள் அடி விட முடியாது.
கரெக்டா. அது இந்த அணி பூராவே ஒரு நல்ல ஒரு நல்ல கருமையான வசனத்தை எடுத்தாச்சே.
ஆனா நடுவர் அவர்களே, டாப்பா பண்ணி எஸ்எம்எஸ் பண்ற என் இளைஞர்கள் எல்லாரையும் நம்பிடலாம். டாப்பா பண்ணி எஸ்எம்எஸ் பண்ற என் இளைஞர்கள் எல்லாரையும் நம்பிடலாம். ஆனா மேக்கப் போட்டு மிஸ்டு கால் கொடுக்குற பொம்பளை பிள்ளைய நம்பாதியா, கடைசியில கவுத்துட்டு போயிருங்க.
நம்ம பையங்க பல பேரு வந்து இந்த இல்ல இல்ல ரீசார்ஜ் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிமே நம்ம ஆளுக சார்ஜ் இல்லாம கிடக்குறான். சில பேர் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுறான்.
ஆமா நடுவர் அவர்களே, ஆனா நீங்க என்ன சாதாரண நடுவர் ஐயா?
நல்லா சொல்லுமா.
ஆனா உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் கிடையாது. நடுவர் அவர்களே, நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா. உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா? எதிரணியில் பேசியது ரெண்டு அண்டா. இந்த ரெண்டு அண்டா பேசியதை கேட்பதற்கு நாங்கள் மூவரும் என மண்டா ஐயா. என்ன பேச்சுமா பேசிட்டு போய் உட்கார்ந்திருக்க?
இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு குண்டா.
நடுவர் அவர்களே, உடம்போட சைஸ பார்க்க கூடாது, மனசோட நைஸ பார்க்கணுமியா.
ஆஹா.
ஆனா உண்மையில நடுவர்களே, இங்க பாருங்க, ஆண்கள்லாம் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு அழகா இருக்காங்க.
ஆ
ஏன் தெரியுமா ஆண்கள் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க? அவர்கள் ஆடை மட்டும் வெள்ளை அல்ல, அவர்களுடைய உள்ளமும் கூட வெள்ளை என்பதற்காக வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க. உண்மையிலேயுமே மக்கள் மனம் கவர்ந்த பாடல் அன்றைய பாட்டு தாயா மக்கள் மனம் கவர்ந்த பாடல். ஒரு பாட்டு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. ஆ, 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 நான் கத்தி கப்பலடா. ஆ, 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 ஆ. என்னவா பாட்டு? காக்கா அழுப்பு வந்தது மாதிரி இழுத்துக்கிட்டு பாட்டா பாட்டுறீங்க பாட்டு. ஆனா நடுவர்கள் இன்னொரு பாட்டு கொடுத்துருக்காங்க ஐயா. ஆ முதலுக்கு தானடா. இதெல்லாம் என்ன பாட்டு அது என்ன பாட்டுக்கு என்ன பேச்சு பேசிட்டு உட்கார்ந்திருக்கேன் ரெண்டு பேரும். குளிர் காலத்து பாட்டு என்ன பாட்டுங்க ஐயா?
இன்னொரு பாட்டு இன்னொரு பாட்டு பாடிருக்கான் தெரியுமா? எந்த பெண்ணிடம் இல்லாத ஒன்று அது ஏதோ அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது. இதை சொன்னோன்னு அந்த பொண்ணு என்ன என்ன என்னங்கிறா. இவன் அதை அறியாமல் விட மாட்டேன், அது வர ஒன்ன தொட மாட்டேன். என்னடான்னா மெடிக்கல் ரிப்போர்ட்ல அவளுக்கு எய்ட்ஸா. இவன் கிட்டக்க நெருங்காதடி, தொடவே மாட்டான்றான். இப்படிலாம் பாட்டு.
இப்படியெல்லாம் பாட்டு இருக்கேம்மா, இளைஞர்களை கெடுக்கிறது மாதிரி பாட்டு வச்சிருக்கீங்களே. இதுக்கு வக்காலத்து வாங்க சுந்தரங்காலிக்கு ரெண்டு லேடிஸ் வந்திருக்கீங்களே, வரலாமா?
கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திக பார்க்கலாம் வாடிங்கிறான் ஒரு பாட்டுல, தெரியுமா உனக்கு?
எப்படிங்க ஐயா?
அந்த பாட்டு உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க ஐயா, சசிகலா அக்காவுக்கு தெரியும்.
தெரியுமா உனக்கு? கல்யாணத்துக்கு முன்னால் இது என்ன கிரிக்கெட் மேட்சா ஒத்திக பார்க்கறதுக்கு?
கிரிக்கெட் மேட்சாமா?
கல்யாண அந்த பாட்டு உனக்கு தெரியுமா?
கட்டிக்கிட
இரு கோபி என்ன அது டியூன் டியூன் போடுங்க. என்ன என்ன சொல்ற?
கட்டிக்கிட முன்னே
கரெக்ட் கரெக்ட். கட்டிக்கிட முன்னே நாமே ஒத்திகைய பார்க்கலாண்டி, கத்துக்கடி மாமாங்கிட்ட அத்தனையும் அத்துப்படி விட மாட்டேன் பொண்ணே நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் நானே.
கத்துக்கடி மாமங்கி
டீ கடை பண்ணுவாரு, பிச்சு பிச்சு திம்பா. அந்த மூதேவி பார்த்துட்டு உட்காந்துருப்பா.
இன்னைக்கு பிச்சு தின்னுட்டு நாளைக்கு பொண்டாட்டிக்கு எங்கம்மா போறது? பாட்டா வச்சிருக்கீங்க பாட்டு. மாமாங்கிறது எவ்வளவு நல்ல வார்த்தைங்க ஐயா.
அதுவும் தாய் மாமனுக்கு தான் வெயிட்டு.
அந்த தாய் மாமாவை நல்லபடியா எழுதியிருக்கீங்களாமா? ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க ஐயா. ஏய் மாமா, ஏய் மாமா வரியா தரியா, ஏய் உம்மா, ஏய் உம்மா தரியா தரியா, வாரியா போறியா தாரியா. ஆனா நடுவர்களே இதுல ரெண்டு வரி வருங்க ஐயா இடையில. அந்த கதாநாயக வீடு மேல தெருவுல இருக்கான், கதாநாயகி வீடு கீழே தெருவுல இருக்கான். இன்னைக்கு அந்த படம் எடுத்தவங்க குடும்பம் நடுத்தருல கிடக்குமா அவங்க பாட்டை எழுதிவிட்டு. ஆனா மாமா வச்சு அன்னைக்கு பண்பாடு மரமா எப்படி தெரியுமாங்க ஐயா கொடுத்தாங்க பாட்டு?
ஆ
மாமா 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 ஏமா ஏமா ஏமா, சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. சிட்டு போல பெண்ணிருந்தா வட்டமிட்டு சுத்தி சுத்தி கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா. தாலி கட்டு முன்னே மேல கை படலாமா. மாமா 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 ஏமா ஏமா ஏமா. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே. ஊரறிய நாடறிய பந்தலிலே நமக்கு உற்றவங்க மற்றவங்க மத்தியிலே.
ஒன்றாகி ஒன்றாகி உறவுகளை கொண்டாடும் முன்னாலே ஒருவர் கையை மற்றவர்கள் பிடிக்கலாமா? இதை உணராமல் தெரியாமல் புரியாமல் சுந்தரம் காலனிக்கு இரண்டு பெண்கள் புலம்ப வரலாமா? மாமா மாமா மாமா, ஏமா ஏமா ஏமா.
ஆஹா ஆஹா,
நீ அத்தை மகனா இருந்தாலும் மாமன் மகளா இருந்தாலும் கழுத்துல மூணு முடிச்சு போட்டுட்டு கைய பிடிடான்னு பண்பாட்டு அன்னைக்கு வச்சாங்க ஐயா.
கழுத்துல மூணு முடிச்சு போடுறான்னு சொன்னாதான் நம்மால் ஈரோடு கிளம்பிடுறான். தாலி கட்டுறான்னாவே மிரள்றான்.
கலண்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க ஐயா அவங்க பாட்டை கேட்டு. ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, சுந்தரம் காலனி மக்களை யாரும் மிஞ்ச முடியாதுங்கிற அளவுக்கு அழகா நம்மள ரவுண்டு கட்டி ரசிக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. இந்த சுந்தரம் காலனிக்கு ஒரு பெருமை இருக்குங்க ஐயா.
அப்படியா?
ஆமா, அப்படி திருப்பதினா லட்டு, திண்டுக்கல்னா பூட்டு, மதுரைனா மல்லி, பாண்டிச்சேரினா மில்லி, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா அருவா, தூத்துக்குடினா உப்பு. இந்த சுந்தரம் காலனி மக்கள்னாலே நட்பு நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா, சபாஷ் சபாஷ்.
இப்படி நட்பா இருக்கவங்களுக்கு குடும்ப பாட்டு நல்லா கொடுத்தீங்களாமா? நீங்க ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க ஐயா. சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, இந்த மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, பாட்டு பாடி பொழைக்கிறண்டி பாவமா, அதுக்கு கூட வேட்டு வச்சா நியாயமா?
சின்ன வீடா இருந்தா நீ எப்போ இப்போ வரலாம், பெரிய வீடா இருந்தா நீ எப்போதுமே வரலாம், எப்போதுமே ஒரே வீடுதான் அம்மாடி எனக்கு ரொம்ப நல்ல பேருதான். இதுக்கு மட்டும் நல்லா டொக்கு டொக்குன்னு அடினேன். வீட்டுல பொண்டாட்டி முள்ள கோத்தை இங்க வந்து சாத்திட்டு இருக்கிற.
ம், அடிச்சு விட்டு பவுடர் போட்டு தடவுறாரு பாரு.
ஆமாங்க ஐயா. ஆனா நடுவர்களே, இந்த பாட்டுலயும் இடையில நாலு வரி வருங்க ஐயா.
இடையில தான் வர்றான்.
ஆமா, ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குதான்.
ஆ
அங்கே எட்டாவது மாடியில சிமெண்ட் மூட்டை அடுக்கி வைக்கிற குடோன் இருக்குது. அதுல நீ நானும் சேர்ந்து கபடி விளையாட இடம் இருக்குன்னு எழுதிருக்கீங்களேமா. ஒரு மனுஷன் லோல் பட்டு லொங்கு பட்டு வட்டிக்கு வாங்கி பேங்க்ல போய் கியூல நின்னு ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போட்டு ஒரு வீட்டை கட்டுனா அதுல சித்தாலும் கொத்தனாரும் கபடி விளையாண்டுட்டு போனா நூறு ஐயரை வச்சு கணபதி கோபம் பண்ணாலும் அந்த வீடு உருப்பிடுமா?
ம், ஐயருக்கே தோஷம் வந்து கூடுதுறையில போய் அவர் பரிகாரம் பண்ணியான். ஆனா இந்த பாட்டு வந்ததுக்கு அப்புறம் கொத்தனார் சித்தாளுக்கெல்லாம் ரொம்ப கூச்சமா போயிடுச்சு.
ஏங்கய்யா?
நல்லா கட்டட வேலை நடக்கும்போது அப்பதான் அங்கதான் கொண்டு போய் நம்ம ஆளுக்கு டேப்பு கார்டை வச்சு இந்த பாட்டை போடுவான், அவங்கள கிண்டல் பண்ற மாதிரி. அது கிருபா, அது இது மகேஷன் இருக்கிறாள்ல, நீ இந்தாம்மா இப்படி பின்னால பின்னால வாம்மா.
யாரை மறைச்சுக்கிட்டேன் ஐயா?
இல்லை இன்னும் கொஞ்சம் முன்னால வந்தா கூட்டத்தை நீ மறைச்சிருவ நீ. இப்படி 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 வா. அந்த மகேசன் போன மாசம் கல்யாணம் ஆச்சுல, கொத்தனாரா இருக்கிறான், தினமும் மூவாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறான் அவன். மகாராஜனுக்கு கூட தெரியும்.
போன வாரம் அவன் சம்சாரம் வந்தா கடைக்கு. ஏண்டி ஐயா உன் புருஷன் தான் ஒரு தினமும் மூவாயிரம் நாலாயிரம் சம்பாதிக்கிறான், மேஸ்திரியா இருக்கிறான், கலவை கலவெல்லாம் போடுறான், ஒன்றை நல்ல விதமா வச்சு குடும்பம் நடத்துவான்னு அப்படின்னப்ப அவ கடு கடுப்பாயிட்டா. கோ கோபி என்ன ஏ சண்டைக்கு வந்து சண்டைக்கு வந்துட்டா.
ஐயா ஆ
ஆமா கொத்தனாரு கொத்தனாரு இவனை கட்டிக்கிட்டான் என்னத்த சோகத்தை கண்டான்.
ஐயோ.
ஏண்டி ஐயா நான் ஏன்டா கேட்டேன்னு ஆயிடுச்சு எனக்கு.
ம்.
அப்புறம் என்னடி ஐயா சொல்ற அப்படின்னப்ப அவ சொன்னா பாரு, நான் ஏதாவது தப்பு செஞ்சுட்டேன்னா அப்படியே கலவையை கிளற மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கிறான். அவன் ஏதாவது தப்பு செஞ்சுட்டான்னா வெளியில தெரியாம அப்படியே பூசி மொழி போடுறான். அவன் தொழில போட்டு காட்டுறான்.
ஆனா ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறத அன்றைக்கு அழகா பாட்டு எப்படி தெரியுமாங்க ஐயா கொடுத்த அழகா.
மானிட்டர் மானிட்டர் என்னாச்சு?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள்லாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பார்வை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சபா சபா சபா.
இது குடும்ப பாட்டுங்க ஐயா. இது மாதிரி பாட்டு மக்கள் மனசுல நிலைச்சு நிக்கும்.
ஆ
ஆனா உண்மையில கல்யாணம் ஆன புதுசுலையா என் மாமியா என்ன பார்த்து என்ன படிச்சிருக்கேன்னு கேட்டுச்சியா.
ஆ ஆ ஆஹா
நானும் அத்தை நான் பிஏ படிச்சிருக்கேன் அப்படின்னு பாருங்க.
ஆ.
அதுக்கு அந்த கிழவி சொல்லுது, படிச்சது ரெண்டு எழுத்து, அதுலயும் தலைகீழ படிச்சிருக்கா அவர் அப்படிங்குதியா மனுஷி.
ஆனா உண்மையிலே பாருங்க, திருமணமான புதுசுல எனக்கு எங்க அத்தானுக்கும் அடிக்கடி சண்டையெல்லாம் வருங்க ஐயா.
ஆ
அப்படி சண்டை வந்தோடனே என்னை எங்க தெரியுமா கூட்டிக்கிட்டு போவாரு?
எங்க?
அப்படி பீச்சு கூட்டிட்டு போவாருங்க ஐயா.
மெட்ராஸில் மெரினா பீச்சுக்கு.
ஆமா, அப்படி பீச்சு கூட்டிட்டு போய் அப்படி சுண்டெல்லாம் வாங்கி கொடுத்து உட்கார வச்சு அவர் மடியில அப்படி என்னை படுக்க வச்சு அப்படி தலையை வருடி விட்டு அவர் சொல்லுவார் பாருங்க ரெண்டு வார்த்தை.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியவில்லை அப்படின்னாரு.
ஆ அடாடா, அப்படி ஒன்ன ஒன்ன புகழ்ந்து பேசுவாரு.
என்னை புகழ்ந்து பேசினாருங்க ஐயா.
ஆ
உடனே நானும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு, அப்படியா தான் நான் அவ்வளோ அழகாவாத்தான் இருக்கேன் அப்படிங்கிறேன்.
ஆ
அதெல்லாம் ஒரு கர்மாந்திரம் கிடையாது, அவ்வளோ அகலமா எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு படுத்துக்கிட்டடி மூதேவிங்கிறாரு ஐயா.
அந்த மெரினா ரொம்ப அழகா அன்னலட்சுமி ஒரு வார்த்தை, ஒரு காலத்தில் ஈரமாக இருந்த மெரினா கடற்கரை மாணவர்களுடைய போராட்டத்திற்கு பின் பின்னர் தான் தமிழனுடைய வீரத்தை காட்டியதுன்னு ரொம்ப அழகா. ஜல்லிக்கட்டு அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு நடக்குது கிருபா. எங்க எய்த்த விட்டு பையன் முத்துராம டிவியை பார்த்துட்டு, முட்டா பையன் தானே, நீ தானே கல்யாணம் பண்ணி வச்ச, நான் டிவியை பார்த்துக்கிட்டு நம்ம ஆளுக பையங்கள்லாம் காலை மாட்டை அடக்குறான், எட்டி உதைக்குது, கொம்பால குத்தி கிழிக்குது சசிகலா.
ம்
இவன் பார்க்கறது டிவின்னே தெரியாம இது மண்ணு முட்டு தானே, புண்ணாக்கு தானே, ஏ காலை புடுறா, ஏ வாழை புடுறா, கொம்ப புடுறான்னா பின்னால இருந்து முத்துலட்சுமி அங்க எது வந்து அவ பின்னா சம்சாரம் வந்து தலையில தட்டி அடக்க மிரட்டி, அறிவு இருக்கா, பாக்குறது டிவி, இத போய் நீ மாலை புடி மாலை புடி காலை புடிங்கிறிய, நீ போய் ரெண்டு மாட்டை அடக்க வேண்டியதானே அப்படின்னா நியாயம், நீ போய் ரெண்டு மாட்டை அடக்க வேண்டியதானே அப்படின்னா இல்ல.
ம் நியாயம்.
அதுக்கு இவன் குனிஞ்சுக்கிட்டே சொல்றான், கட்டுன மாட்டையே அடக்க முடியல, கட்டாத மாட்டை எங்கடி நான் அடக்க அப்படின்னா எவ்வளவு உத வாங்கியிருக்கிறான் பத்தியா?
ம் எவ்வளவு பாடுபட்டிருக்கு குடும்பத்துல.
இதுவா குடும்ப வாழ்க்கை?
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இளைஞர்களுக்கு ஏதாவது நல்லபடியா வழிகாட்டுற மாதிரி பாட்டு சொன்னாங்களே ஐயா. வீரத்தின் திறவுகோல், விவேகத்தின் பிறப்பிடம், ஆற்றலின் ஊற்று, வெற்றிகளின் வித்து, இளைஞர்கள் தான் இந்த இந்தியாவினுடைய சொத்து. அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை தர்ற மாதிரி பாட்டு அன்றைய பாட்டு தானே அழகா கொடுத்தோம். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வலியாயில்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா, வாழ சொன்னால் வாழ்கிறேன், மனமாயில்லை வாழ்விலே.
ஆழக்கடலும் சோலையானால் ஆசை இருந்தால் நீந்துவோம்.
ராணி,
ஐயா
ஏன் பாட்டை நிறுத்திவிட்டாய்? உன் இசையன்பும் இன்ப வெள்ளத்தில் நீந்த ஓடோடி வந்திருக்கும் குமாரபாளையம் ரசிகர்களை ஏமாற்றாதே, பாடு.
ஏமாற்ற மாட்டையா?
சரி, இப்ப உன்னிடத்துல ஒரு முக்கியமா ஒரு பாடலை கேட்கிறேன்.
கேளுங்க ஐயா.
பத்தாயிரம் முறை பாடினாலும் கேட்டாலும் சலிப்பு தட்டாத ஒரு பாடலை இப்ப நான் கேட்கிறேன். பாட சொல்லலாமா? சொல்லட்டுமா? பா கேட்கட்டுமா? ஏன்னா எந்த தொலைக்காட்சியிலையும் இதுவரை எந்த பட்டிமன்றத்திலையும் சரிதான், அந்த பாடலை பட்டிமன்றத்தில் பாடுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது ராணியால் மட்டும்தான் பாட முடியும். கொஞ்சம் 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 எனக்கு கொஞ்சம் மானிட்டர் கொஞ்சம். எந்த பாட்டுன்னா, அண்ணன் தங்கை பாசத்தை நம்முடைய தம்பிகளுக்கெல்லாம் இந்த பாடல் எப்ப தெரியுமா உணர்ந்து அனுபவித்து நீங்க கேட்பீங்க. கல்யாணமாகி ரெண்டு மூணு குழந்தைகள் பிறந்து அக்கா தங்கை இவர்களுக்கெல்லாம் அந்த உறவு முறைகளை எல்லாம் எல்லா காரியங்களையும் பார்த்துட்டு ஒரு குடும்பஸ்தனா பாசத்தோட வாழக்கூடிய காலத்துல தன்னுடைய தங்கை, தன்னுடைய மூத்த சகோதரி அக்கா, இது மாதிரி உறவுகளெல்லாம் இருக்கின்ற காலத்துல குடும்பத்துல சில பிரச்சனைகள்லாம் அப்பெல்லாம் வரும். அந்த நேரத்துல இந்த பாடல் தான் வருங்கால இளைஞர்களுக்கு ஒரு தெம்பு தைரியமா இருக்கும். இதுதான் பாசம், இதுதான் குடும்பம்ங்கிறத சொல்றதுக்காக செவாலியர் சிவாஜி கணேசனும் நடிகையர் திலகம் சாவித்திரியும் அண்ணனாகவும் தங்கையாகவும் நடித்த படம் உலக வரலாறுல இனி எந்த கொம்பனாலையும் நடிக்க முடியாத படம் பாசமலர் படம். சிவாஜி கணேசன் செஞ்ச பூர்வ ஜென்ம சாபம் தமிழனா பிறந்தார். இதே இங்கிலாந்துலயோ அமெரிக்காவிலேயோ அந்த மனுஷன் பிறந்திருந்தான்னா உலகத்தையே ஆளுவான் மனுஷன். அப்பேற்பட்ட நடிப்பு சிங்கம் பொன்மனச்செம்மல். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் ரொம்ப அழகா சொன்னார். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் சிவாஜி கணேசனை பத்தி சொன்ன வார்த்தை நல்லா கவனிங்க. நான் ஒரு ஐயாயிரம் மேடையில் சொல்லியிருக்கேன். பெரிய மனுஷங்கள்லாம் பெரிய மனுஷன்தான். இந்த குவார்டரை சாத்திக்கிட்டு புறம்போக்குள்ள சுத்துறது தான் அது இது லோ. ஆனா பெரிய மனுஷன் எம் சிவாஜி கணேசனை பத்தி சொன்னது வார்த்தை என்ன தெரியுமா கிருபா? அதுதான் பசுமரத்து ஆணி. நாமெல்லாம் பிறந்துட்டோம் அதனால நடிக்கிறோம். நாமெல்லாம் பிறந்துட்டோம் அதனால நடிக்கிறோம். நடிக்கிறதுக்குன்னே ஒரு ஆள் இந்த உலகத்துல பிறந்தான்னா அவன் தான் என் தம்பி சிவாஜி கணேசன் சொன்னவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். அந்த அந்த இந்த ஒண்ணு போதும் அந்த ரெண்டு பேருடைய பெருந்தன்மை. அந்த பாசமலர் படத்தினுடைய பாடலை நீங்க அவசியம் இங்க மேடையில பாடணும்னு இந்த ரசிகர்கள் சார்பாக மனதார இப்பொழுது வேண்டி கேட்டுக்கிறேன்.
பாசமலர் படம் மாதிரி இன்னைக்கு ஏதாவது படம் இருக்கா ஐயா உங்கள்கிட்ட?
ஒரு அண்ணன் தங்கை பாசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகா பாசமலர் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த சுந்தரம் காலனில ஒண்ணு சொல்றேங்க, உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், உங்களுடைய சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள், ஒருபோதும் உங்கள் சொந்தங்களை மட்டும் பிரித்து விடாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதுமையா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர்பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே.
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையா.
மாமன் தங்கை மகளான மங்கோ அன்பே ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ.
அவ்வளோதான் காப்பி. சரி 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 பார்த்து
இது மாதிரி மக்கள் மனம் கவர்ந்த பாடல்கள் அன்றைய பாடல் தான். அன்னலட்சுமி, விட்டு கொடுங்கள், உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும். மன்னிப்பு கொடுங்கள், தவறுகள் குறையும். மனமிட்டு பேசுங்கள், அன்பு அதிகமாகும்.
நல்லா
பூவாக இருந்தாலும் அதில் வாசனை இருந்தால்தான் அழகு, நட்பாக இருந்தாலும் அதில் நம்பிக்கை இருந்தால்தான் அழகு. அப்படி நம்பிக்கையுள்ள பாடல் அன்றைய பாட்டு தான்.
வாழ்த்துக்கள்.
ஆனா உண்மையிலேயுமே இந்த சுந்தரம் காலனி மக்களை நினைச்சா நெஞ்ச மறக்க முடியாத அளவுக்கு இருக்குங்க ஐயா. இதுக்கு மாதிரி இது மாதிரி பாட்டெல்லாம் நீங்க கொடுத்துருக்கீங்களாமா? எப்படி தெரியுமா நெஞ்ச மறக்க முடியாம இருக்கு?
நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே. காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே. வரும் காற்றினிலும் பெரும் கனவினிலும் நான் காண்பது உன்முகமே, நான் காண்பது உன்முகமே. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, ஆகவே நடுவர் அவர்களே, எந்த வகையில் பார்த்தாலும் மக்கள் மனம் கவர்ந்த பாடல்கள் அன்றைய பாடல்களே அன்றைய பாடல்களே என்று சொல்லி நடுவர் அவர்களே, வயிறு சரியில்லைன்னா வைத்தியரை கூப்பிட்டு சரி பண்ணிடலாம், வாழ்க்கை சரியில்லைன்னா வக்கீலை கூப்பிட்டு சரி பண்ணிடலாம், மனசு சரியில்லைன்னா கடவுளை கூப்பிட்டு சரி பண்ணிடலாம். ஆனா வாய் மட்டும் சரியில்லைன்னா யாரும் வந்து உதவ மாட்டாங்க அன்னலட்சுமி என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக நாட்டுப்புற நாயகன், இன்றைய தினம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்டுப்புற பாடகர்களுக்கெல்லாம் பாடல் எழுதி தரக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். ஒரு இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக இன்றைய அவர் ஸ்டார் ஸ்பீக்கர்ஸ், நட்சத்திர நாட்டுப்புற பாடகர்களுக்கெல்லாம் இவருடைய சொந்த பாடலைத்தான் அவர்களுக்கு தந்து அதை அவர்கள் பாடி உலக புகழ் பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்த ஒரு மூன்றே பாடல்களுக்காகத்தான் இப்போ அவரை நான் அழைச்சேன். அதிலே மிக முக்கியமான பாடல் தாயினுடைய பெருமை. அவர் பாடு பாடுவதற்கு முன்பாக நான் அதை விளக்கம் சொல்றேன். அந்த பாடல் அவசியம் அத்தனை பேரும் இருந்து கேட்கணும். ஏன்னா இன்றைய தினம் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அந்த பாடல் உங்கள் அனைவருடைய மனதையும் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். அந்த பாடலை பாடுவதற்காகத்தான் நான் இன்றைய தினம் மெனக்கிட்டு அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். தில்லை பன்னீர் ஐயா அவர்கள் இப்போ தொடர்கிறார்கள்.